என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகம் தழைக்க வந்து உதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்று இரண்டு அற்று இலகும் பரமானந்த சுக இயல்பே வருக. இம்பர்தமை இறவா கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறை இந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதிதோய் வலகம் செறிந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. வெளியில் சிறந்த சுத்த பரவெளியே வருக. வெம்மலமாம் வெய்யதிமிரம் ஒழிக்க வரு விளக்கே வருக. வேதாந்த தளிர் சிறந்த மௌன நரும் தருவே வருக. சன்மார்க்கம் தழைக்க உலகில் அவதரித்த தலைவா வருக. சமநிலையாம் அளியில் சிறந்த பெருங்கருணை அப்பா வருக. ஆப்தரெல்லாம் மன்னி பரவும் புண்ணியமெய் அருளே வருக. வதிநலம் சேர் வழியிற் சிறந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. கருணை நிறைந்து வழியும் அருட்கடலே வருக.
கற்பகத்தில் காய்ந்து முதிர்ந்து பழுத்த நறுங்கனியே வருக. கருதுகிற்போர் இருணையுறவே எரிவிளக்காம் இறையே வருக. எழுமையினும் இம்மை எம்மை பயனளிக்கும் எந்தாய் வருக. இடை செய்யும் ஓர் மரணம் தவிர்த்து வாழ்வளிக்கும் மருந்தே வருக. என் இதய மலரை மலர்த்தும் வான் சுடரே செம்மணியே வருக. வழுத்த அரிதாம் வருண நிறைந்த வடர்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. வேத முடிவில் விளங்கும் அருள் விளக்கே வருக. மெய்ஞான வீட்டின் பயனாய் ஓங்குகின்ற விருந்தே வருக. விளங்கு பரபோதமயமாய் ஓங்கும் உயர் பொறுப்பே வருக. ஆனந்தம் பொங்கி ததும்பி வழியும் அருட்புணலே வருக. பூரணமாய் ஏதமகன்றார் உள்ளகத்தில் இருள் போய் வருக. இதமகிதம் இரண்டு கடந்த இறுதி சுகம் ஈவோய் வருக. எஞ்ஞான்றும் வாதமகன்ற வடர்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. செப்பும் சடாந்த நிலை முழுதும் தெரித்தோய் வருக. திரிவிதமாம் தீக்கை உடையார் பரவும்.